ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. பாஜிராவ், மகாராணா பிரதாப், வீரபாண்டிய கட்டபொம்மன் போன்ற பெயர்கள் நாடு முழுவதும் பேசப்பட்டு வரலாற்றின் பக்கங்களில் அழியாத பெயர்களாகவே இருக்குது. நம்மில் பெரும்பாலானோர் பார்த்திங்கன்னா துணிச்சலான ஆண்கள் போர் வீரர்களை பற்றிய நூல்களை தான் படித்திருப்போம். அவர்களை பற்றிய தகவல்களை தெரிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் சுதந்திரத்திற்காக தைரியமாக போராடிய பெண்களை பற்றி மிக குறைவாகவே அறியப்படுகிறது. நம் நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடிய பெண் போராளிகளை நினைக்கும் போது உங்கள் நினைவுக்கு வரும் ஐந்து பெயர்களை சொல்ல முடியுமா என்று கேட்டால், ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடிய ஜான்சி ராணியை நாம் அறிவோம். ஆனால் ஆங்கிலேயர்களை தவிர வேறு எந்த ஆட்சியாளர்களிடமிருந்தும் நம்மை விடுவித்த பெண்களை நாம் நினைவு கூற முடியுமா என்றால் அநேகமாக இருக்காது என்றுதான் நினைக்கிறேன். துணிச்சலாகவும் வீரத்துடனும் செயல்பட்ட பெண் போர் வீரர்களை பற்றி நாம் பேசுவதற்கும் அவர்களின் கதைகளை பற்றி அறிந்து கொள்வதற்குமான நேரம் இதுதான் என்று நினைக்கிறேன். தங்கள் சொந்த சுதந்திரத்திற்காக வாளை எடுத்து போராடிய இந்திய பெண்கள் நிறைய பேர் உள்ளனர். அனைத்து முரண்பாடுகளையும் எதிர்கொண்டு சுதந்திரத்திற்காக துணிச்சலாக போராடிய சில பெண் வீரர்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதை தொடர்ந்து முதல்ல பார்க்க போகிறது மாதா பாக் கவுர் அவங்கள பற்றி தான். இன்றைய அமிர்தசரஸில் உள்ள ஒரு கிராமத்தில் பிறந்தவள் மாய் பாகோ. இவள் பிறப்பால் ஒரு சீக்கியர். ஆயிரத்தி எழுநூற்றி அஞ்சில் முக்சர் போரில் பத்தாயிரம் வலிமையான முகலாய இராணுவத்திற்கு எதிராக நாற்பது சீக்கிய வீரர்களை கொண்ட ஒரு குழுவை வழிநடத்திய சிறந்த வீர பெண்மணி இவங்க. இவங்க போர்க்களத்தில் திறமையான போர் வீரராக இருந்தாங்க. சீக்கிய மதத்தில் ஒரு துறவியாகவும் போற்றப்படுகிறாங்க. அவங்க மகாராஷ்டிராவில் குரு கோவிந்த் சிங்கின் நாடு கடத்தலின் போது அவருக்கு மெய் காப்பாளராகவும் பணியாற்றினாங்க. மாய் பாகோ மாதா பா கவுர் என்றும் அழைக்கப்படுறாங்க. அடுத்தவங்க ஒனகே ஓபவா. ஒபவா ஒரு இளவரசி இல்லை, சித்ரதுர்கா கோட்டையின் காவலாளியின் மனைவி அவங்க. இவங்க பதினெட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த சித்ரதுர்கா பெண்மணி. இவங்க தந்திரமாக கோட்டைக்குள் நுழைய முற்பட்ட ஹைதர் அலியின் படை வீரர்களை தனி ஒரு பெண்மணியாக நின்று தடுத்திருக்காங்க. இதன் காரணமாக கர்நாடகாவின் மிகவும் மதிக்கத்தக்க வீர பெண்மணிகளுக்குள் ஒருவராக மதிக்கப்படுகிறார். எதிரி வீரர்களை தாக்க இவர் உலக்கையை பயன்படுத்தியதால ஒபவா எனும் இவரின் பெயர் ஒனேகா ஒபவா அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சாங்க. ஒபவா கிட்டத்தட்ட நூறு பேரை உலக்கையால அடித்து கொன்றதாக கூறப்படுது. அடுத்தவங்க கேலாடி சென்னம்மா. ராணி சென்னம்மா இந்திய நாட்டில் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி எட்டாம் வருடம் பிறந்தவங்க. தனது சிறு வயதிலேயே சென்னம்மா குதிரை ஏற்றம், வாள்வீச்சு, வில்வித்தை போன்றவற்றில் தேர்ச்சி பெற்றவங்க.
மன்னர் சோமசேகர நாயக்கரை மணந்த பிறகு சென்னம்மா கேலாடி, அதாவது கர்நாடகா ராணியானாங்க. ஒரு முறை சிவாஜியின் இரண்டாவது மகன் ராஜாராம் முகலாயர்களிடமிருந்து தப்பி ஓடியபோது சென்னம்மா அவருக்கு அடைக்கலம் கொடுத்தாங்க. அவங்க ராஜாராமை தன் பிரிவின் கீழ் அழைத்து சென்றதை அறிந்த அவுரங்கசீப் அவளுடன் சண்டையிட தனது ஆட்களை அனுப்பினாங்க. சென்னம்மா தைரியமாக போரிட்டு முகலாய பேரரசின் படையை தோற்கடித்தாங்க. போரின் முடிவில் கெலாடி மற்றும் முகலாயர்களுக்கு இடையே ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தானது. அதன் மூலம் பேரரசர் கெலாடியை ஒரு தனி ராஜ்யமாக அங்கீகரித்தார். ஆங்கிலேயர்களுடன் மிகவும் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் பெரும் ஆற்றலுடனும் எதிர்த்து போரிட்டவர் சென்னம்மா. ஆனால் துரதிருஷ்டவசமாக ஆங்கிலேயரால் சிறைப்பிடிக்கப்பட்டு பைல் ஹோங்கல் கோட்டையில கைதியாக வைக்கப்பட்டாங்க. அங்கு ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதாம் வருடம் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி சென்னம்மாவின் மரணம் நேர்ந்தது. ஆங்கிலேயர் ஆட்சியை எதிர்த்து போரிட்ட வீர மரணம் அடைந்த கேலாடி கென்னம்மா கர்நாடக மாநிலத்தில் ஒரு பெரும் வீராங்கனையாக இன்றும் போற்றப்படுகிறார். அடுத்தவங்க பெலவாடி மல்லம்மா. பெலவாடி மல்லம்மா இந்தியாவில் உள்ள கர்நாடகா மாநிலத்தின் பெல்காம் மாவட்டத்தை சேர்ந்த வீராங்கனி அவங்க. பெலவாடி மல்லம்மா சோடே மன்னர் மதுலிங்க நாயக்கருக்கு மகளாக பிறந்தவங்க. இளவரசர் இசப்பிரபுவின் மனைவி அவங்க. இவங்க மராட்டியர்களுக்கு எதிராக போராட மகளிர் இராணுவத்தை உருவாக்கிய முதல் பெண்மணி. இவங்க பதினேழாம் நூற்றாண்டுல பெண்கள் இராணுவத்தை கட்டமைத்து பயிற்சி அளித்த இந்திய துணை கண்ட வரலாற்றுல முதல் ராணி என்ற பெருமையும் பெற்றவங்க. இவரது ராஜ்யத்திற்கும் மராட்டிய பேரரசிற்கும் இடையே நடந்த போரின் போது அவரது கணவர் கொல்லப்பட்டார். மல்லம்மா தன் ராஜ்யத்தை காப்பாற்ற தன் படைகளுடன் போரிட்டார். இருப்பினும் அவங்க பிடிபட்டாங்க. பின்னர் சத்ரபதி சிவாஜி அவரது துணிச்சலை கண்டு விடுதலை செய்தார் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அடுத்தவங்க அப்பாக்கா ராணி. அபாக்கா சவுதா அப்படின்றவங்க பதினாறாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் போர்த்துகீசியர்களுடன் போராடிய உல்லாலின் முதல் துளுவ ராணி அவங்க. சவுதா வம்சத்தை சேர்ந்த ராணி அப்பாக்கா மங்களூர்ல இருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள உல்லால் என்ற சிறிய கடற்கரை நகரத்தை ஆட்சி செஞ்சாங்க. அவரது ஆட்சியின் போது போர்த்துகீசியர்கள் கடற்கரை நகரத்தை கைப்பற்றி அதை துறைமுகமாக பயன்படுத்த விரும்பினாங்க. அவர்கள் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்துல முதல் முயற்சியை மேற்கொண்டாங்க. ஆனால் ராணி அபாக்கா போர்த்துகீசியர்களுக்கு எதிராக கடுமையாக போரிட்டு அந்த திட்டத்தை முறியடித்தாங்க. அவங்களுடைய துணிச்சலுக்காக ராணி அபயா என்று அழைக்கப்பட்டாங்க. ராணியின் நினைவாக ஒவ்வொரு ஆண்டும் உல்லாலில் ஆண்டு விழா நடத்தப்படுகிறது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.